ஹாய் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நம்ம ரியாத் போகிற ஹைவேல கேரளா ஹோட்டல் ஒன்று ஓப்பன் இருக்குது. ஓப்பன் ஆகி 1.5 மாதம் ஆகிடுச்சா? எனக்கு இப்போ தான் தெரியும். நான் பெரும்பாலும் இங்கே வந்து வண்டி நிப்பாட்ட மாட்டேன். எனக்கு யாரும் சொல்லலை. பார்த்தீங்கன்னா எதார்த்தமாக நான் பள்ளிவாசல் போய்ட்டு வந்து ரைட் சைடில் பார்த்தேன்னா கேரளா ஹோட்டல் ஓப்பன் இருக்குது. சரி, உள்ளே போய் டீ மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். எந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இது முவையா சொல்கிற ஊர் இருக்குது. ரியாத் போகிற ஹைவேல முவையா சொல்கிற ஊர் இருக்குது. அங்கே ஒன்று பாலம் ஒன்று வரும், சரிங்களா? முவையா ஊருக்குள்ளே நம்ம என்ட்ராகும்போது ஒரு பாலம் ஒன்று வரும். அந்த பாலத்தை தாண்டினோட ரைட் சைடில் இருக்குது, ஓகேங்களா? இந்த பள்ளிவாசல் லேண்ட்மார்க் வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒட்டினாப்புல பள்ளிவாசல் இருக்குது, அதுதான் லேண்ட்மார்க்கு, சரிங்களா? இந்த பாலத்தை தாண்டினோட ரைட் சைடில் சர்வீஸ் ரோடு போகும். சர்வீஸ் ரோடு இறங்குனோட இந்த ஹோட்டல் இருக்குது. அங்கே வண்டி நிப்பாட்டும் போது கவனமாக நிப்பாட்டுங்க. அங்கே நோ பார்க்கிங் போர்டு போட்டிருக்கு, சரிங்களா? அந்த கரண்ட்டு கம்பம், அந்த ரெண்டு கரண்ட்டு கம்பம் தாண்டி நிப்பாட்டுங்க.